என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் என்னிடம் கூறிய அந்த 7 தீர்க்கதரிசன சுருக்கம் என்னன்னா, 24/2/2022 உக்ரைன் மீது போர் தொடுத்ததற்கு தண்டனையாக ரஷ்ய விளாடிமிர் புட்டினுக்கு கொடிய வாதை ஒன்று உடனே என் தேவனாகிய கர்த்தர் கொடுத்தார். தான் அந்த நோய் வெளியே தெரியாமல் உள்ளுக்குள் வேதனையோடு இருந்து வருகிறார் விளாடிமிர் புட்டின். வெளியே தெரியாமல் பார்த்துக்கிறாரு. இதை அறிந்த உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் புடின் will tie சூன் என்று சில மாதம் முன்பு கூறினார். அதில் சாட்சி, இந்த கடவுள் சொன்ன வார்த்தைக்கும் அதுக்கும் சாட்சி. வெளியே தெரியாமல் மறைத்து வந்த புடின் வாதை விரைவில் உலகத்திற்கு தெரிய வரும். தற்போது ஒரு பெண் அதிகாரி கை கொடுத்துட்டு இருக்கும்போது அந்த கை வீங்கி இருந்தது, நரம்பு புடச்சிக்கிட்டு இருந்தது, இதெல்லாம் பார்த்தோம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா வெளியே தெரிஞ்சு வெளியே தெரியலாம். உலகத்தினருக்கு கடவுள் தெரிய வைப்பார். என் தேவனாய் கர்த்தர் கடவுள் விரைவில் விளாடிமிர் மரணம் கொடுப்பார். மரணப்படுக்க விரைவில் கடவுள் கொடுப்பார் விளாடிமிர் புட்டினுக்கு. மரணம் இல்லையா? மரணம் கிடையாது. விளாடிமிர் புட்டின் மரணம் கிடையாது. தைரியமா இருக்கலாம், மரணம் கிடையாது. ஏன்னா உக்ரைன் ரஷ்யா கொண்டு வரது வழி கிடையாது. மரணத்திலிருந்து நான் போய் அந்த மாமன்.